அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண தேவை தான். அதாவது சுத்தமாக பணமே இல்லை அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இருக்கிற பணம் வந்து பெருக மாட்டேங்குது, வீண் வரைய செலவுகள் ஆகுது, கையில் வந்து தங்கவே மாட்டேங்குது, பணத்தை வந்து பெருக்க முடியல. அதாவது இப்போ ஒரு பத்து ரூபாய் வச்சுருக்கோன்னா அது பத்து ரூபாயாகவே இருக்குது. நாளுக்கு நாள் அதனுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிச்சு அப்படின்னா தான் நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் வந்து ஏங்கி தவிக்கிறோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் வந்து பணத்தை பெருக்குவதற்கான ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து தான். இதை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வீட்டில் வருமானம் அப்படிங்கிறது பெருகிட்டே இருக்கும், செல்வ வளம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். பர்ஸில் பணமே இல்லை அப்படின்னு நினைக்கிற எல்லாத்தினுடைய பர்ஸ்லேயும் பணம் நிரம்பி வழியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளும் சஷ்டி திதியும் சேர்ந்து இருக்கிறதுனால பர்ஸில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து தடவி வைங்க, நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து நேற்று இரவு போட்டிருந்தேன். மேலும் இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காயும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதிகப்படியான பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் அதை செய்வதற்கு கிடையாது. அதனால் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அதில் ஏதாவது ஒன்று இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கின்ட்டு மட்டும் கிடையாது, எப்போதுமே வந்து செய்யலாம். நிச்சயமாக வரப்போகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இது நிறைய பேர்த்து வாழ்க்கையில் உடனடி பலன் கொடுத்த ஒரு அற்புதமான முறைன்னு வந்துட்டு சொல்லலாம். சித்தர்கள் சொன்ன ரகசிய முறை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து விளையாட்டாக செஞ்சாலும் பலன் கொடுத்துருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அதை செஞ்சு பலன் அடையாதவங்களே இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் விளையாட்டாக செஞ்சாலும் நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும். வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கி நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் உண்டாகிற ஒரு சேர்க்கை வந்து உங்கள் லைஃப்பில் இப்போ வந்துருச்சு அப்படின்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதில் சொல்லியிருக்கிற மெத்தடையும் வந்துட்டு நீங்கள் செய்வீங்க. ஏன்னா நாம் வந்து முன்னேறணும், பணம் சம்பாதிக்கணும்னு எத்தனையோ வந்து பண்ணாலும் நம்முடைய கர்ம வினைகள் வந்து ஒரு சில நல்ல வழிமுறைகளை தேடி போக விடாது. அதை வந்து எப்படியாவது நம்ம கண்ணில் இருந்து மறைச்சிரும், இவங்க முன்னேறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க, இது உங்களுக்கு கண்ணில் தென்பட்டுச்சு அப்படின்னாவே உங்களுடைய கர்ம வினை வந்து குறைஞ்சிருச்சு, உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாக போகுது அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு அர்த்தம். சரி, அது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்ன, இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இதை பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது மனைவி தாராளமாக வந்துட்டு அவங்களுக்காக வந்துட்டு செய்யலாம். ஆனால் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது கட்டாயம் வந்துட்டு இதை செய்வாங்க. அடுத்ததாக இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இல்லை, வெளியில் எங்கேயோ தங்கியிருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்கனாலும் அங்கிருந்தும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் வந்து தேவைப்படுதுங்க. ஒன்று பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபா, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதனால நம்ம ஏதாவது ஒரு நோட்டு வந்து எடுத்துக்கணும். அடுத்ததாக இந்த ரூபாய் நோட்டை கொஞ்சம் பவர்ஃபுல்லானதாக நம்ம மாற்றணும். பவர்ஃபுல்லானதாக மாற்றணும் அப்படின்னா அந்த ரூபாய் நோட்டில் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து அப்ளை பண்ணணும். ஒன்றா வந்து நீங்கள் அத்தர் வந்து அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா ஜவ்வாது, பட்டை பொடி, ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம், இது மாதிரி ஏதாவது ஒரு பொடி வகைகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த ரூபாய் நோட்டில் லைட்டாக வந்து தண்ணியை வந்து லைட்டாக தெளித்து இப்போ அது ஈரத்தோடு இருக்கும்போதே நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த பொடி வகைகளில் ஏதாவது ஒன்றை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. இல்லைன்னா நல்லதாக ஒரு பர்ஃப்யூம் வச்சுருந்தீங்க, அது ஜாஸ்மின் ஃப்ளேவர்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட இதில் லைட்டாக வந்துட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வசித்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக பொருள்னு சொல்லாங்க. மேலும் இதை பயன்படுத்துவதன் மூலமாக மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் பெருமாளுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் காலையில் கூட இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா இதுக்கு அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, இந்த ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல உட்காந்தா உங்கள் மனசு நல்லா ரிலாக்ஸாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய ஹாலாக இருக்கலாம், பெட்ரூமாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் போயிட்டு உட்காந்துக்கலாம். கார்டனில் கூட உட்காந்துக்கலாம். எந்த ஃபேஸிங் பார்த்த மாதிரி வேணால் உட்காந்துக்கலாம். கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம்னு எந்த பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க.
மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டங்களையும் குழப்பங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு எத்தனை பண கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் மாறணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ இது செய்ய போகிறோம். அதனால் இந்த இடத்துல நீங்கள் எந்த கஷ்டத்தையும் கொண்டு வந்துடாதீங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிங்க. மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விட்டிங்கன்னா உங்கள் மனசு நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா ரூபாய் நோட்டு, இதை வந்து உங்களுடைய மடியில் வந்து வச்சுக்கோங்க. மடியில் வைங்க, இல்லை கீழே தான் உட்காந்துருக்கீங்கும் போது தரையில் கூட உங்களை பார்த்த மாதிரி நீங்கள் அதை வந்துட்டு வச்சுக்கலாம். அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு கைகளையும் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி சூடு பறக்க பண்ணிவிட்டு அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலையும் நடு விரலையும், அதாவது தம் ஃபிங்கரையும் மிடில் ஃபிங்கரையும் சேர்த்து நல்லா அந்த டிப்பு நல்லா அழுத்தின மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. மற்ற மூன்று விரல்களும் நல்லா வந்து விரிச்ச நிலையில் வந்து இருக்கணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். நான் வந்து என்னோடய மொபைல் இப்படி காட்டிட்டு என்னால் ஒரு கையில் தான் வந்து பண்ண முடியுது. நீங்கள் வந்து ரெண்டு கையிலையுமே இந்த முத்திரையை வந்து வச்சுக்கோங்க. இது வந்து பண முத்திரை அப்படின்னு வந்து சொல்லுவோம். நடு விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து இப்போது நீங்கள் வச்சுக்கணும். ரெண்டு கையிலையும் இதே மாதிரி வச்சு உங்களுடைய ரெண்டு தொடையிலையும் வச்சுக்கோங்க. இப்போ வாயில் இந்த ஏலக்காய் ஒன்று எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நல்லா கடவாயில் வந்து அடக்கி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு இன்டென்ஷனையே சொல்லுங்கள். அதாவது ஐ ஆம் எ மணி மேக்னெட் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா நான் பணக்காரனாக வேண்டும், நான் கோடீஸ்வரனாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். எது வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல சொல்லணும். எனக்கு வந்து பணம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. பணக்காரனாக வேண்டும், கோடீஸ்வரனாக வேண்டும், எனக்கு நிறைய பணம் வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். பாசிட்டிவாக வந்துட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், எண்ணிக்கை கணக்கே கிடையாது. நல்லா மனசை ஒருநிலைப்படுத்தி சொன்ன பிறகு ஏலக்காய் வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், மென்று சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை அப்படியே மென்று சாப்பிட்ருங்க. இல்லைன்னா தண்ணீரோட சேர்த்து மாத்திரை மாதிரி வந்துட்டு முழுங்கிக்கோங்க. இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இதை வந்து மடித்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் செலவு பண்ணாதீங்க, செலவு செய்யாத மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு தனியாக பர்ஸில் ஒரு அடையாளத்துக்காக வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் வாயில் ஒரு ஏலக்காய் வச்சுட்டு இந்த ரூபாய் நோட்டை உங்கள் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் இந்த பண முத்திரையை செஞ்சு நான் சொன்ன அந்த அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் வந்து நீங்குங்க. ஏன்னா இந்த பரிகாரத்தில் நம்ம ரெண்டு சூட்சமமான விஷ விஷயங்களை வந்துட்டு பயன்படுத்தியிருக்கோம். அதனால் நிச்சயமாக ரெண்டுக்குமே அற்புதமான சக்தி உண்டு. இது வரைக்கும் நீங்கள் பணம் சேர்வதற்கு எத்தனை முயற்சிகள் எடுத்திருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் சரி, நீங்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் உறுதி. நான் இவ்வளோ உறுதியாக வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னா இதுக்குனால பலனடைஞ்சவங்க அத்தனை பேர் இருக்காங்க. அதனால் வந்துட்டு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல ஒரு செல்வாக்கோட வாழுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.